அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் நிலவட்டுமாக. ஒரு மனிதனுக்கு இந்த உலகத்துல அவன் சந்திக்கின்ற சோதனைகளையும் கஷ்டங்களையும் எவ்வாறு நிர்வகிக்க வேண்டும் என்ற முறையை இஸ்லாம் நமக்கு அற்புதமாக நமக்கு வழிகாட்டுவதை பார்க்க முடிகிறது. எப்பொழுதுமே ஒரு சோதனையை பார்க்கின்ற பார்வை அந்த மனிதனுக்கு எப்படி இருக்கும்? இப்போ கரண்ட் சுச்சுவேஷன்ல என்ன பிரச்சனையோ அதுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுப்பான். 2 வருடம் 3 வருடத்திற்கு முன்னால் நடந்த பிரச்சனைக்கு இப்போது யாரும் உட்கார்ந்து அழமாட்டோம். அப்படித்தானே? நாமெல்லாம் சிறு வயதிலிருந்து வந்திருப்போம். சின்ன வயசுல சில விஷயங்கள் நம்ம கேட்டிருப்போம், அடம் பிடித்திருப்போம், அழுது இருப்போம். அப்படிதான் தந்த இடத்துல கேட்டிருப்போம், இந்த ரிமோட் கார் எனக்கு வேணும், இந்த ரிமோட் ஃபிளைட் எனக்கு வேணும். அது கிடைக்காது என்ற நிலை வருகின்ற போது அப்போது நமக்கு அது ஒரு பெரிய விஷயமா தெரிஞ்சிருக்கும். ஒரு சபதம் எடுத்திருப்போம், நான் பெருசா வளர்ந்தா என்னுடைய முதல் லட்சியம் இந்த காரை வாங்குறது தான், இந்த ரிமோட் காரை வாங்குறது தான், இந்த ரிமோட் ஃபிளைட்டை வாங்குறது தான். ஆனா இப்போது யாராவது அந்த மனநிலையில் இருக்கின்றோமா? இல்லை. ஏன்? அதனுடைய தாக்கம் இப்போது இல்லை. ஏன்? அப்போது அது ஒரு பெரிய விஷயமாக தெரிந்திருக்கும். இப்போது அதற்கு யாரும் போராட மாட்டோம். அது ஒன்றுதான். ஒரு மோமினுடைய நிலை என்பது எவ்வாறு அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதமாக நமக்கு வழிகாட்டுகின்றார். என்ன சொல்கின்றார்கள்? அஜபன் லில் அம்ரில் முஃமின் இன்ன அம்ரஹு குல்லஹு ஹைர். ஒரு மோமினுடைய நிலையானது எனக்கு மிகவும் ஆச்சரியம் அளிக்கின்றது. ஏன்? அவனுக்கு ஒரு நலவு ஏற்பட்டால் அல்லாஹ்வை புகழ்கின்றான், தனக்கு ஒரு தீங்கு ஏற்பட்டால் பொறுமை காக்கின்றான். இந்த இரண்டுமே அவனுக்கு நலவாக அமைந்து விடுகின்றது என்று சொல்வதை பார்க்க முடிகிறது. ஆக இதிலிருந்து நாம் என்ன புரிந்து கொள்ள முடியும்? எந்த ஒரு நிரந்தர இன்பமும் எந்த ஒரு நிரந்தர துன்பம் என்பது அதற்காக இந்த உலகத்தை அல்லாஹ் படைக்கவில்லை. நிரந்தர இன்பம் ஒன்று இருக்கின்றது, அதுதான் என்னது? சொர்க்கம். நிரந்தர துன்பம் என்பது ஒன்று இருக்கின்றது, அதுதான் நரகம். இந்த இரண்டும் கலந்ததுதான் இந்த உலகம் என்பதை ஒரு நிதர்சனமான ஒரு உண்மையாக ஒரு மோமின் ஏற்றுக்கொண்டால் அல்லாஹ் அவனுக்கு நேர்வழி காட்டுவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.